DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் இளநரை நரைமுடி பிரச்சனை இப்போது இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு அதிகம் நபருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இளநரை இருக்கிறது, நரைமுடியும் இருக்கிறது. 50 வயது 60 வயதை கடந்து வரக்கூடிய அந்த நரை, இளநரை, நரைமுடி இப்போது திருமணத்திற்கு முன்பாக தலைமுடி நரைக்கும் பொழுது அது பார்க்கறதுக்கு நம்ம அழகாக இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை எல்லாருக்குமே இருக்கும். என்ன காரணத்தினால இந்த இளநரை நரைமுடி ஏற்படலாம்? முக்கியமான காரணம் சத்து குறைபாடு தான். இரும்புச்சத்து குறைபாடு தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதற்கு பிறகு மனக்கவலை, மன அழுத்தம், மன உளைச்சல், இதுதான் நரைமுடி இளநரை ஏற்படுவதற்கு ஒரு காரணம். அதே போல் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டாங்க. தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணும், ஆனால் வைக்க மாட்டாங்க. தலைக்கு எண்ணெய் வைக்கிறனாலும் தலை வறண்டு போய் முடி வறண்டு போய் என்னாகும், இளநரை வரும். அது அப்படியே தொடர்ந்து நரைமுடி அதிகமாக மாறிவிடும். அடுத்தது தூக்கமே இருக்காது. தூக்கம் பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் உறங்குவாங்க. 8 மணி நேரம் உறங்குற பழக்கம் இல்லைனாலும் நரைமுடி வரும், இளநரை வரும். இது அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்க்கும் பொழுது சுத்தமில்லாத எண்ணெய்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. அதன் காரணமாகவும் இளநரை நரைமுடி வரலாம். அதே போல் நம்ம உணவில் சத்து குறைபாடு ஏற்படுறது, பொதுவான சத்து குறைபாடு, இந்த காரணங்கள். அடுத்தது விதவிதமான கலர், அதாவது அது எண்ணெய்க்கு பதிலாக பார்த்திங்கன்னா நிறைய கிரீம் வகைகளை வந்து பயன்படுத்துவாங்க. இதனுடைய ஒவ்வாமையினால் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் இளநரை நரைமுடி வரும். இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும், இதையெல்லாம் நாம் நீக்க வேண்டும். இதையெல்லாம் நீக்கிட்டு அந்த மனக்கவலை மன அழுத்தத்தை போக்கணும். அதே போல் உணவில் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக இப்போ பயிர் வகைன்னு எடுத்துட்டிங்கன்னா பாசிப்பயிறு அதிகமான இரும்புச்சத்து புரதச்சத்து நிறைந்து காணப்படும். இந்த முடி வளர்வதற்கு இளநரை வராமல் தடுப்பதற்கு பாசிப்பயிறு மிக முக்கியமான ஒரு பயிர். அதை வந்து நம்ம வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம எடுத்துக்கலாம். வேக வச்சு சாப்பிட்லாம், அல்லது முளைக்கட்டியும் அதை சாப்பிட்லாம், அல்லது உருண்டை மாதிரி பாசிப்பயிறு உருண்டை மாதிரி பனங்கருப்பட்டி சேர்த்து அதை நம்ம வந்து தினசரி கூட நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரையில் முருங்கைக்கீரை, புளிச்சக்கீரை, அதே போல் கரிசலாங்கண்ணி கீரை, இந்த கீரைகளை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்திக்கணும். இந்த கரிசலாங்கண்ணி கீரையை பருப்பு சேர்த்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது கரிசலாங்கண்ணி கீரையை வாங்கி நிழலில் உலர்த்தி, அது வேறு தண்டு இலை எல்லாமே நமக்கு மருந்தாக பயன்படக்கூடியது. அந்த கரிசலாங்கண்ணி மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலை, நமக்கு வந்து வெள்ளை கரிசாலை கிடைச்சதுன்னா அதை வாங்கி சுத்தப்படுத்தி நிழலில் காய வச்சு அதை அரைச்சி சலித்து வச்சுக்கிட்டு அதை வந்து தினசரி காலை இரவு 1 டீஸ்பூன் எடுத்து 5 கிராம் எடுத்து தேன் கலந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்லாம். அல்லது நெல்லிக்காயை என்ன பண்ணலாம், நெல்லிக்காயை வாங்கி ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அல்லது நெல்லிக்காய் சூரணத்தை வந்து நம்ம தேன் கலந்து சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை சமைச்சு சாப்பிட்லாம். அல்லது பொடியாக நம்ம என்ன பண்ணலாம், அதை தயாரித்து அதை தேன் கலந்து நம்ம சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். எள்ளுருண்டை நம்ம வீட்டில் செஞ்சு அந்த எள்ளுருண்டையை தினசரி நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் நிலக்கடலை உருண்டை, இப்படி உணவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்க வேண்டும். மனக்கவலை மன அழுத்தத்தை போக்க வேண்டும். அதே போல் தரமான எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். அதே போல் அந்த ஷாம்புகளை அதிகமாக தலைக்கு போட்டு தேய்க்கக்கூடாது. சீயக்காய் தூள் தான் பயன்படுத்தணும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக பின்பற்றினா இந்த நரைமுடி இளநரை வராமல் தடுக்க முடியும். மூலிகை தைலம் நீங்கள் வந்து நீங்களே தயாரிக்கலாம். அதாவது எளிய மூலிகை மருதாணி மட்டுமே போதும். அந்த மருதாணியை வேண்டிய அளவு எடுத்து ஆட்டி சாறு எடுத்து, மருதாணி இலைச்சாறு எடுத்து அந்த காயும் போடலாம், பூவை போடலாம், எல்லாத்தையும் போட்டு அரைச்சி சாறு எடுத்து 1 லிட்டர் மருதாணி சாறு, 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்து 2 லிட்டர் ஆச்சு இல்லையா? இந்த 2 லிட்டரை 1 லிட்டராக சுண்ட காய்ச்சணும். அடுப்பில் வச்சு அதை சிம்மில் வச்சு அந்த 2 லிட்டர் 1 லிட்டர் ஆகும் வரை, அதாவது இந்த நீர்ச்சத்து குறையும் வரை அதை தைல பதத்தில் காய்ச்சி, மணல் பதம்னு சொல்லுவாங்க, அந்த 2 லிட்டர் 1 லிட்டர் ஆகும் வரலையும் அதை பதமாக காய்ச்சி அதற்கு பிறகு அதை வடித்து வச்சுக்கிட்டு இந்த மருதாணி தைலத்தை தொடர்ந்து நீங்கள் தலைக்கு தடவுனா அந்த இளநரை வராமல் தடுக்கலாம், நரைமுடி வராமல் தடுக்கலாம். இதோடு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் சரியான நேரத்திற்கு உறங்க வேண்டும். மனக்கவலை இல்லாமல் இருக்க வேண்டும். கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக இளநரை நரைமுடி வராது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.